தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, bluetooth application sender APK ஷேர்ன்ட்டு ஒரு ஆப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆப்பை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா, நீங்கள் உங்கள் மொபைலில் உள்ள அப்ளிகேஷன்ஸ், இப்போ ஷேரிட் இந்த மாதிரி வந்து English Tamil dictionary, my boy free, NESEME ஃப்ரீன்ற மாதிரி என்னோடய டிஸ்பிளேல இருக்க இந்த ஆப்பு எந்த விதமான ஆப்பாக இருந்தாலும் இன்னொருத்தவங்களுக்கு நீங்கள் send பண்ணிக்கிறதுக்காக இந்த ஆப்பை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஷேரிட் இல்லைன்னா நீங்கள் இந்த ஆப்பை யூஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ஷேரிட் இருந்துச்சுன்னா நீங்கள் ஷேரிட் மூலமாகவே எல்லாமே இது பண்ணிக்கலாம். இப்போ உங்கள்கிட்ட ஷேரிட்டே இல்லை அப்படின்னா அப்போதைக்கு இந்த ஆப் இருந்துச்சுன்னா இது மூலமாக நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிறதுக்கு வந்து இது ஈஸியாக இருக்கும். நீங்கள் வீடியோஸு இல்லை வந்து மியூசிக்ஸ் இந்த மாதிரி ஏதாச்சும் வந்து சாங்ஸ் ஏதாச்சும் நீங்கள் send பண்ணால் ஷேரிட் தான் பெஸ்ட்டாக இருக்கும். இது ஒன்லி அப்ளிகேஷன் ஷேர் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இந்த ஏபிகே ஷேருன்றது. இது எப்படி யூஸ் ஆகுதுன்னு பார்ப்போம். இப்போ ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோரில் போய் டைப் பண்ணுங்கள் bluetooth ஆப்புன்ட்டு நீங்கள் என்ட்ரு பண்ணோடனே ஏபிகே share அப்படி ஸ்லாஷ்ன்னு போட்டு app send bluetoothன்னு ஒரு ஆப்ஷன் வந்து ஃபஸ்ட்டு ஒன்று இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிட்டீங்களா, இப்போ வந்து நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணாலும் அன்இன்ஸ்டால் ஓப்பன் கேட்குது. இப்போ நீங்கள் வந்து இதை வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் கொடுங்க. ஓப்பன் கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலில் உள்ள எல்லா ஆப்ஸுமே வந்து இதில் வந்து டிஸ்பிளேயில் இப்படி வந்துருச்சு. இப்படி வந்து வரும்போது நீங்கள் உங்களுக்கு எந்த ஆப் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் send பண்ணணும் அவங்க கேட்குறாங்கன்றதை வந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு ஆப் கிளிக் பண்ணிட்டு send ஷேருன்னு கொடுத்தோன்னா இது வந்து bluetooth இந்த மாதிரி வந்து ஆப்ஸ் நிறையா கேட்கும். இதில் வந்து நீங்கள் வந்து bluetooth செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் bluetooth மூலமாக தான் வந்து நீங்கள் இப்போ பண்ண போகிறீங்க. அதனால் ஏபிகே share bluetooth select பண்ணிக்கிங்க. செலக்ட் பண்ணிட்டு ஓகே கொடுத்துட்டிங்கன்னா bluetooth டேன் ஆகி யாரோட டிவைஸ் வந்து இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட டிவைஸ் இருக்கான்ட்டு நீங்கள் பேர் பண்ணுவீங்களா, அந்த மாதிரி பேர் பண்ணி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த அப்ளிகேஷன் நீங்கள் send பண்ணுமோ அந்த அப்ளிகேஷன் வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து போயிடும். இந்த ஆப் எதுக்காக முக்கியமாக யூஸ் பண்ணுறோம்னா, இப்போ உங்கள் மொபைலில் வந்து ஷேரிட்டே இல்லை, இப்போ உங்களோட ஃப்ரெண்டோட மொபைல்லேருந்து நீங்கள் ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு send பண்ணணும். அந்த மாதிரி சமயத்தில் வந்து ஷேரிட் இல்லை உங்கள் மொபைலில் இல்லாதப்போ நீங்கள் வந்து ஷேரிட்டை வந்து நீங்கள் வந்து நெட்டு இருந்தால் தான் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்டோட மொபைல்லேருந்து வீடியோவையோ சாங்ஸையோ வந்து உங்களுக்கு வந்து send பண்ண முடியும். அப்படி வந்து நெட்டு இல்லாத சமயத்தில் வந்து இந்த ஆப் bluetooth application ஷேர்ன்ற இந்த ஆப் இருந்துச்சுன்னா இது மூலமாக ஃபஸ்ட்டு ஷேரிட்டை வந்து உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட இருந்து நீங்கள் வந்து அனுப்பிட்டு அது மூலமாக அதுக்கப்புறமேட்டு ஷேரிட்டை இன்ஸ்டால் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வீடியோவையோ இல்லை சாங்ஸையோ வந்து நீங்கள் அனுப்பிக்கலாம். அதுக்காக தான் இந்த ஆப் வந்து முக்கியமாக யூஸ் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை தமிழ் ரிசர்ச் சேனலுடன் இணைந்திருங்கள்.